ஒவ்வொரு மொழிகளிலும் அநேக எழுத்துக்கள் உண்டு.அந்த எழுத்துக்களை ஒன்று சேர்க்கும்போது அவைகள் ஒரு அர்த்தத்தை உருவாக்குகின்றது.அநேக துறைகளிலே தங்கள் மொழிகள் மூலம் எழுத்துக்களை அர்த்தமுள்ளதாக்கி உபயோகப்படுத்துகின்றார்கள். உதாரணத்திற்கு தமிழ் மொழியில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கள் மூலம் ஒரு அர்த்தத்தை உருவாக்கி அந்தந்த துறையினர் பயன்படுத்துகின்றனர். எவ்விதம் பல துறையினருக்கு இந்த எழுத்துக்கள் அர்த்தத்தை உண்டு பண்ணுகிறதோ அதே போல பைபிள் எழுதவும் இதே எழுத்துக்கள் உதவுகின்றது. ஆனால் பைபிளில் இந்த எழுத்துக்கள் இடம்பெறும் பொழுது இவைகள் ஜீவன் உள்ளவைகளாக மாறுகின்றது. அதாவது இந்த எழுத்துக்களை படிக்கும் பொழுதும், நாம் அதை உச்சரிக்கும் போதும், அதை நாம் எழுதும் போதும் தேவனுடைய வல்லமை அதன் வழியாக வெளிப்படுகின்றது. பைபிளை எல்லா புத்தகங்களைப் போல கணக்கிட முடியாது. இந்த பைபிளில் உள்ள எழுத்துக்களை படிக்கும் பொழுது, பேசும் பொழுது அதிலிருந்து தேவ வல்லமை புறப்பட்டு விடுதலைகளையும், சுகங்களையும், அற்புதங்களையும், நன்மைகளையும், சாத்தானின் வல்லமைகளை அழிக்கிறவைகளாயும் பயன்படுகின்றது. ஒரு முறை அசுத்தாவி பிடித்த ஒரு பெண்ணை சபைக்கு அழைத்து வந்தார்கள். அந்த அசுத்தாவி வீட்டில் மிகவும் அலைக்கழித்தபடியால் சபையில் தங்க வைத்தார்கள். ஆனால் சபையில் உட்கார முடியாமல் வெளியே எழுந்து ஓடிக்கொண்டே இருந்தது. எனவே அதை பிடித்து நடுவில் உட்கார வைத்து விட்டு நான்கு பக்கமும் நான்கு பேர் உட்கார்ந்து ஜெபித்தோம். ஒரு குறிப்பிட்ட சமயத்திற்கு பிறகு நான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து அந்த இடத்தில் பரிசுத்த வேதாகமத்தை வைத்தபோது அந்த அசுத்த ஆவிக்கு அந்த பகுதியை கடந்து வர முடியாமல் தவித்தது. அதே இடத்தில் வேறு புத்தகம் வைத்திருந்தால் நிச்சயம் அந்த புத்தகத்தை கிழித்து எறிந்துவிட்டு அது வெளியே கடந்து வந்திருக்கும். பரிசுத்த பைபிளை நாம் பயபக்தியோடு படிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை மதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம், அது தேவன் பேசியுள்ள ஜீவனுள்ள வார்த்தைகள். அ ஆ இ ஈ என்று இந்த எழுத்துக்களுடைய மதிப்பு வேறிடத்தில் வேறு விதமாக இருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் இந்த எழுத்துக்கள் இடம்பெறும் போது இதனுடைய மதிப்பு வேறு. பைபிளில் ஒவ்வொரு எழுத்துக்களை எந்தெந்த இடத்தில் எந்தெந்த அர்த்தத்திற்கு தேவன் வைத்தாரோ அந்தந்த இடத்தில் அவைகள் இடம்பெற்று விட்டன. அவைகளை நாம் நிராகரிக்கவோ, கிறுக்கவோ, கிழிக்கவோ முடியாது. அப்படி செய்கிறவர்கள் தேவ குற்றத்திற்கு உட்பட்டவர்கள்.